அலங்கரிக்கப்பட்ட மேடை, சிவப்பு விரிப்புகள், கண்மணி மேடைக்கு வரவும் என்ற குரல். பின்னர் சிவப்பு விரிப்புகளில் காலை பதித்து செல்கிறது அந்த கருப்பு உருவம். மேடையை அடைந்தவுடன் கைத்தட்டல் வானை முட்ட கடிகாரம் கூட கூச்சல் விடுவதற்கு முன்பு ஐந்து மணிக்கெல்லாம் விழித்து விட்டால் கனவா நினைத்து சிரித்து கொண்டாள். தாய் வீட்டில் இருந்த பொழுது ஏழு மணியாகியும் விழிக்காத நான் எனக்கென ஒரு குடும்பம் உருவான பின் ஐந்து மணிக்கெல்லாம் விழித்துக் கொள்கிறேனா என்று யோசி யோசித்தது போதும், ஓடு ஓடு என்று உணர்த்தியது மனது. கால்கள் விரைந்தன. வாசலுக்கு சென்றாள். காய்ந்த வாசலை ஈரமாக்க கோலமிட்டு விட்டு வரும்போது ஒரு கையில் பால் பாக்கெட்டை மற்றொரு கையில் பல் துளைப்பானையும் வாய்க்கு தேய். இன்னும் உங்களுக்கு விடியலையா? எழுந்திருடி காவியா, முகில் எழுந்திரு என்று சுட சுட காப்பியோடு குழந்தைகளை எழுப்பினாள். என்னங்க என்ற வார்த்தையை சொல்லி முடிப்பதற்குள் விழித்து கொண்டு ம் என்றான் கணவன் வெற்றி. காப்பி வேலையை ஆயத்தமாக்கி விட்டுச்சு. நடையும் ஓட்டமுமாய் வேலைகளை தொடங்கினாள். முந்தானை இடுப்பில் சொருகப்பட்டது. பல வண்ண காய்கறிகள் அருவாமனைக்கு வேலையை கொடுத்தன. குக்கரும் கூவிய எண்ணெயில் காய்கறிகள் வதங்க வதங்க மனமோ வீடு முழுவதும் நிரம்பி. தேதி கிழித்து செய்தித்தாள் எடுத்து துடப்பத்திற்கு வேலையை அளித்து அழுக்கு துணிகளை சோப்பு நுரைக்குள் அடைக்கலம் படுத்திவிட்டு தோட்டம் என்ற பெயரில் சிறிய சிறிய டப்பாக்களில் வைக்கப்பட்டிருந்த தக்காளி, வெண்டை, கத்திரி, ரோஜா போன்றவற்றின் தாகத்தை அடக்கிவிட்டு நடு நடுவே என் யூனிஃபார்ம் எங்கம்மா, அம்மா சீ, என் ட்ரெஸ் அயன் பண்ணலையா கண்மணி போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு பதில்களை அளித்து கொண்டே இவளும் குளித்துவிட்டு காவியாவின் பின்னலை ரிப்பன் கொண்டு பூ போன்று அழகுபடுத்திவிட்டு உணவுகளை தட்டுகளில் அமர்த்திவிட்டு காலி டப்பாக்களிலும் உணவை இட்டு அதன் கழுத்துக்களை திருகிவிட்டாள். குழந்தைகளின் பாய்மா என்ற குரலுக்கு கையை அசைத்துவிட்டு வரேன் கண்மணி என்ற குரலுக்கு புன்னகைத்துவிட்டு இம்மூவரையும் தாங்கிச் செல்லும் வண்டி தெருமுனையை கடக்கும் வரை வாயிலிலே நின்றிருந்தாள். பின்னர் பலத்த பெருமூச்சோடு சோஃபாவில் சாய்ந்தாள் கண்மணி. கைகள் செய்தித்தாளை புரட்டின. பின்னர் கண்கள் சிறிய உறக்கத்திற்கு உள்ளாகின. ஒரு ஐந்து நிமிட கண்மூடலுக்கு பின் டிவியை நோக்கி நகர்ந்தாள். கமெண்ட்ரியை கொடுத்து கொண்டே செய்தி தொலைக்காட்சியையும் நாடகங்களையும் மாற்றி மாற்றி பார்த்து கொண்டிருந்தாள். சுமார் பதினைந்து நிமிடங்கள் கரைந்தன. காலையில் செய்தித்தாளில் பார்த்தது நினைவுக்கு வந்து காலில் சுடுதண்ணீர் கொட்டியது போல் திடீரென்று எழுந்தாள். டிவியை உறக்கமடைய செய்து சமையலறையை நோக்கி நடந்தாள். இந்த சாம்பார் பொடி டப்பா கண்ணுக்கு தட்டுப்பட மாட்டேங்குதே, அதுக்கு பின்னாடி தானே வச்சிருந்தேன்.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு என்று முணங்கிக் கொண்டே பார்வையை அலைய விட்டாள். ஒளிந்திருந்த சாம்பார் பொடி டப்பாவை கண்டறிந்து விட்டாள். ஆர்வத்துடன் அதன் பின்னால் இருந்த மஞ்சப்பை காதுகளை பிடித்து தூக்கினாள். அதிலிருந்து ஒரு பழைய டைரியையும் பேனாவையும் எடுத்து பார்க்க பழைய காலத்து டைரியாக தெரிந்தாலும் தூசி ஏதும் இல்லை. சமையல் மேடை எழுது மேசையாக மாற அந்த டைரியில் ஏதோ எழுத தொடங்கினாள். முகத்திலேயோ ஆர்வமும் மகிழ்ச்சியும் வழிந்தது. அரை மணி நேரமாக பல்வேறு முகபாவனைகளை எழுதி முடிப்பதற்கு அறிகுறியாக பேனாவை கீழே படுக்க வைத்தாள். பின்னர் தயாராக தொடங்கினாள் வெளியே செல்வதற்கு. வாசலை தாண்டுவதற்கு முன் தான் எழுதியதை எடுத்துக்கொண்டாள். வாசலை தாண்டிய பின் சுற்றும் முற்றும் யாராவது தன்னை கவனிக்கிறார்களா என்று பார்த்தாள். பின்னர் இரண்டு பக்க கதவுகளை பூட்டின் மூலம் இணைத்துவிட்டு செருப்பை அணிந்து கொண்டாள். பூட்டினை மீண்டும் ஒரு முறை இழுத்து பார்த்துவிட்டு வெளியே நடந்தாள். கண்மணி என்ற குரல் கேட்டதும் பின்னே திரும்பி பார்த்தாள். காலையிலே வெளியே கிளம்பியாச்சா, எங்க போற என்றது பக்கத்து வீட்டு மாடியில் துணிகளை காய வைத்துக் கொண்டிருந்த பரிமளாவின் குரல். மளிகை சாமான் வாங்கணும், அதான் கடை தெருவுக்கு போயிட்டு வரேன் பரிமளா என்றாள் கண்மணி. ஓ அப்படியா, சரி போயிட்டு வா. சரி வரேன் என்று கூறிவிட்டு கண்மணி நடக்கலானாள். கடை தெருவும் வந்தது. ஆனால் அங்கு அவளது கால்கள் நிற்கவில்லை. தொடர்ந்து முன்னே சென்றது. இறுதியாக ஓர் இடத்தில் நின்றாள். போஸ்ட் ஆபீஸ் என்ற பெயர் பலகை தொங்கிக் கொண்டிருந்தது. உள்ளே சென்றாள். தன் கைப்பையிலிருந்து தான் எழுதிய காகிதத்தை எடுத்து அதை வைப்பதற்காக ஒரு கவரையும் வாங்கிவிட்டு வரிசையில் நின்றாள். மனதிற்குள்ளே ஒரே விலாசத்தையே மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டாள். அந்த காகிதத்தை அழகாக கவரில் அமர்த்திவிட்டு விலாசத்தை எழுதினாள். அதை உரிய விலாசத்திற்கு அனுப்பிவிட்டு வீட்டை நோக்கி நடக்கலானாள். முகத்திலேயோ தன்னிறைவு படர்ந்து கொண்டது. வழியில் கடை தெருவில் சில காய்கனிகளை வாங்கி கொண்டு வீட்டை அடைந்தாள். பூட்டை திறந்து கொண்டிருக்கும் போது மேடம் போஸ்ட் என்ற ஒரு இளைஞனின் குரல். திரும்பி பார்த்து கண்மணி மேடம் என்று கேட்டது அந்த காக்கி சீருடை. நான் தான் கண்மணி என்றாள். இந்தாங்க மேடம், இதுல ஒரு சைன் பண்ணிடுங்க. கடிதத்தை கொடுத்துவிட்டு சைனை வாங்கி கொண்டு சைக்கிளில் கிளம்பி விட்டான். என்ன இது, இப்பதானே போஸ்ட் பண்ணிட்டு வரேன், அதுக்குள்ளவா பதில் கடிதம் வந்துடுச்சு என்று யோசித்து கொண்டே சோஃபாவில் அமர்ந்தார். பிரித்து பார்த்தவுடன் முகம் அதீத மகிழ்ச்சிக்கு உள்ளாகியது. கண்கள் பளபளத்தன, முத்துப்பற்கள் தெரிய இதழ்கள் விரிந்தன. ஏதோ சாதனை செய்துவிட்டது போல் மிளிர்ந்தது கண்மணியின் முகம். தொடர்ந்து நம் தினசரி நாளிதழில் துணுக்குகளை சிறப்பாக எழுதி கொண்டிருப்பதற்காக உங்களை பாராட்டி கௌரவிக்கப் போகின்றோம். நம் தினசரி நாளிதழின் பத்தாம் ஆண்டு நிறைவு விழா வருகின்ற இருபதாம் தேதி சரஸ்வதி அரங்கத்தில் நடக்கவிருக்கிறது. தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மேலும் விவரங்களுக்கு தினசரி நாளிதழ். நன்றி. இப்படிக்கு தினசரி நாளிதழ் என்ற வார்த்தைகள் பொறித்த கடிதத்தை மீண்டும் மீண்டும் வாசித்து மகிழ்ச்சிக்குள்ளாகினாள். பின்னர் அக்கடிதத்தை சமையல் அறையில் வைத்துவிட்டு நாட்காட்டி இருக்கும் திசையை நோக்கி நடந்தாள். காலையில் தேதியை கிழித்ததும் இப்போது சற்றென்று ஞாபகம் வரவில்லை. நாட்காட்டியை உற்று நோக்கினாள். தேதி பதினாறு, இன்னும் மூன்று நாட்கள் உள்ளது என்று மகிழ்ச்சியுடன் பெருமூச்சு விட்டாள். சிறிது நேரம் கழித்து இந்த தகவல் உண்மையா என்ற சந்தேகம் அவளுக்குள் எழ அவளும் எழுந்து தொலைபேசியின் அருகே அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த எண்ணினை பொத்தான்களில் அழுத்தி ரிசீவரை காதுக்கு கொடுத்தாள். தகவல் உண்மைதான் என்று தெரிய வந்தது. அந்த சந்தேகம் தீர்ந்த மற்றொரு குழப்பம் நெற்றியை சுருக்கத்திற்கு உள்ளாக்கியது. இதை பற்றி அவர்கிட்டையும் குழந்தைகிட்டையும் சொல்லலாமா வேண்டாமா தன்னை தானே கேட்டுக்கொண்டாள். பின்னர் வேண்டாம், சொல்லவே வேண்டாம் என்ற முடிவும் கிடைத்தது. போன முறை என்னோட கவிதையை சிறந்த கவிதைன்னு தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு சொன்னதுக்காக கேலி பண்ணி இதெல்லாம் தேவையில்லாத வேலை, ஒன்னும் போக வேண்டான்னு சொன்னவங்க கிட்ட இதை சொன்னா மட்டும் வா போகலான்னு நான் சொல்ல போறேன். போன முறையே இனிமே இதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதுன்னு சொன்னாரு. ஆனா இப்ப நான் தொடர்ந்து எழுதுறது அவருக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். பத்தாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சேன். ஆனா எழுதுறதுல எனக்கு இருக்கிற காதல் எனக்கு மட்டும்தான் தெரியும். இதை அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு பதிலா நானே போயிட்டு வந்துடலாம் என்று தன்னை தானே ஆறுதல் கூறிக்கொண்டாள். இவ்வளோ எழுதி என்ன பயன்? பெத்த பிள்ளைங்க கூட ஒரு நாளும் நல்லா இருக்குன்னு சொன்னதில்லையே என்று வாய்விட்டு சொல்லி ஒரு சோக சிரிப்பை உதடுகளில் ஒளிரவிட்டாள். ஓட்டமாக மூன்று நாட்கள் கடந்தன. இன்று தேதி இருபது என்று நாட்காட்டி உணர்த்த ஆர்வத்தினால் இரவெல்லாம் தூக்கமில்லாததால் முகம் சற்று வீங்கி இருந்தது. வழக்கத்திற்கு விரைவாக வீட்டில் இருந்த அனைத்து வேலைகளையும் செய்து முடித்தாள் கண்மணி. இட்லியை கணவர் வெற்றிவேலுக்கு முன்பிருந்த தட்டில் வைத்து கொண்டே, என்னங்க ஒரு விஷயம் பேசணும் என்று சொல்ல ஆரம்பித்தாள். உடனே போதும் போதும் இட்லி போதும் என்றான் வெற்றிவேல். என்ன விஷயம் சொல்லு. அது வந்து நான் கொஞ்சம் வெளியே போகணும். எங்க போக போற? நம்ம தேவி கருமாரியம்மன் கோவில் இன்னைக்கு பெரிய பூஜையாம். பக்கத்து வீட்டு பிரமீளா போறாளாம். நானும் அவ கூட போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வந்தா வீட்டுல நல்லது நடக்கும்னு சொன்னாங்க, அதான். எத்தனை மணிக்கு என்று சூடாக இருந்த இட்லியை ஊதிக்கொண்டே வெற்றிவேல் கேட்க, சாயங்காலம் நாலு மணிக்கு போயிட்டு ஒரு எட்டு மணிக்குள்ள வந்துடுறேன், வந்து தோசை ஊத்திக்கலாம் என்று கூறினாள் கண்மணி. சரி, அதுக்கு இப்ப நான் என்ன பண்ணணும் என்றான். பஸ்ஸுக்கு கொஞ்சம் பணம் என்று இழுத்தாள். அப்புறம் குழந்தைகளை இன்னைக்கு சாயங்காலம் மட்டும் ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்துடுங்க. சரி போ, ஆனா சீக்கிரமா வந்துடணும் என்று எச்சரித்தான். ம் சரிங்க, சீக்கிரமா வந்துடுறேன், ரொம்ப thanks என்று சொல்ல என்று செல்லமாக தன் கணவரின் கன்னத்தை கிள்ளினாள். ஆனால் அவன் அதை பொருட்படுத்தாமல் இன்னொரு இட்லியை வை என்றான். பின்னர் மூவரும் வீட்டிலிருந்து கிளம்பியதும் பீரோ பக்கம் சென்றாள். மொத்த புடவைகளுக்கு மேலும் பார்வையை பரப்பினாள்.
சுமார் ஒரு மணி நேர தேடலுக்கு பின் பால் நீல வண்ண புடவையும் அதன் ரவிக்கையையும் எடுத்தாள். மற்ற தேவையான ஆபரணங்களையும் எடுத்தாள். சிறிது நேரம் தொலைக்காட்சி பார்த்தாள். மதியத்திற்கான சமையலை தயார்படுத்தினாள். இரண்டு முறை டிங் டிங் சத்தமிட்டது சுவர் கடிகாரம். சரியாக மூன்று மணிக்கெல்லாம் நேர்த்தியாக தயாராகி விட்டாள் அந்த கடிதத்துடன். கோணிப்பையில் பத்திரப்படுத்தியிருந்த புது செருப்பை மாட்டினாள். திடீரென பிரமீளாவின் குரல், புடவை அழகா இருக்கே, எங்க எடுத்த கண்மணி என்றாள். வந்து சொல்றேன் பிரமீளா, போயிட்டு வரேன் என்று புன்னகைத்து விட்டு விறுவிறுவென்று பஸ்ஸில் ஏறி சரஸ்வதி அரங்கத்தை அடைந்தாள். கண்கள் பளபளத்தன. உன் எழுத்துக்களுக்கு அங்கீகாரம் கிடைத்து விட்டதா என்று இதயம் மீண்டும் மீண்டும் கேட்டது. இருக்கையில் அமர்ந்தாள். விழா தொடங்கியது. சில நிகழ்ச்சிகளுக்கு பின் வந்தது அத்தருணம். தொடர்ந்து நம் தினசரி நாளிதழில் துணுக்குகளை சிறப்பாக எழுதி வரும் திருமதி கண்மணி அவர்களுக்கு தன்னம்பிக்கை எழுத்தாளர் என்ற விருதினையும் ரூபாய் இரண்டாயிரத்திற்கான காசோலையும் பெருமையுடன் வழங்குகிறோம். கண்மணி அவர்கள் மேடைக்கு வரவும் என்றார் விழா தொகுப்பாளர். ஆனந்தத்துடன் கண்ணீர் முத்துக்கள் எட்டி பார்த்தன. கனவில் வந்தது நிஜமாயிற்று. அதே சிவப்பு விரிப்பில் நடந்து சென்று மேடையில் தனக்கான அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் தனது இருக்கையை அடைந்தாள். மேடையில் நடந்து கொண்டிருந்த பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருக்க வெற்றிவேல் குழந்தைகளுடன் வீட்டை அடைந்தான். இடது கையை கண்களுக்கு காட்டிய போது மணி ஐந்து இரவு. குழந்தைகளை வீட்டினுள் அனுப்பி வண்டியை நிறுத்தி கொண்டிருந்தான். எதேச்சியாக பக்கத்து வீட்டு வாயிலை பார்க்கும்போது பிரமீளா கோலமிட்டு கொண்டிருந்தாள். காலையில் கண்மணி கூறியதை நினைவுபடுத்தி பார்த்தான். இவங்க கூட தானே கண்மணி கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா, ஆனா இவங்க வீட்டுல இருக்காங்களே, கண்மணி இல்லையே, என்னன்னு கேட்போம் என்று முடிவுக்கு வந்தான். எங்க நீங்க கோயிலுக்கு போகலையா என்று கேட்டான். கோயிலுக்கா? எந்த கோயிலுக்கு என்று குழப்பமான குரலில் வினவினாள் பிரமீளா. தேவி கருமாரியம்மன் கோவில்ல ஏதோ பெரிய பூஜைன்னு சொன்னாங்க, அதான் நீங்க போகலையான்னு கேட்டேன். பூஜையா? அது இன்னைக்கு இல்ல, அடுத்த மாசம்தான் என்றாள் பிரமீளா. ஓஹோ அப்படியா, சரி நான் வரேன் என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தான் வெற்றிவேல். உடையை மாற்றிக்கொண்டு தன் அறையில் இருந்த சிறிய சோஃபாவில் சாய்ந்தான். குழந்தைகளோ வீட்டு பாடம் செய்ய தயாராகினர். கண்மணி எங்க போனா? ஏன் அவ என்கிட்ட பொய் சொல்லணும் என்றெல்லாம் குழப்பங்களுக்குள் வெந்து கொண்டிருந்தான் வெற்றிவேல். சரஸ்வதி அரங்கத்தில் விழா முடிவதற்குள் கண்மணி கிளம்பிவிட்டாள். வீட்டை அடைந்தவுடனே வாயிலுக்குள் எதிரே இருந்த பெரிய சுவர் கடிகாரத்தை பார்த்தாள். மணி எட்டு பத்து. அவசர அவசரமாக விருந்தினையும் காசோலையும் முந்தானையில் மறைத்து பூனையைப் போல் மெல்ல சமையலறையை அடைந்தாள். கண்மணி அண்டாவினுள் அவற்றை மறைத்து வைத்துவிட்டு செல்வதைக் கண்ட குழந்தைகள் ஏதாவது தின்பண்டமாகத்தான் இருக்கும் என எண்ணி அண்டாவை நகர்த்தினர். தங்க நிற விருது கோப்பை பளபளத்ததைக் கண்டு வியந்தனர். அறையினுள் வெற்றிவேலின் கேள்வி அம்புகள் கண்மணியை தாக்கத் தொடங்கின. எங்க போன? அதான் காலையிலே சொன்னனே கோயில்ல பூஜைன்னு. சரி, யார் கூட போன? தோ பக்கத்து வீட்டு பிரமீளா கூட தான். ஓஹோ, உன் கூட வந்தவங்க பிரமீளானா அப்ப நான் சாயங்காலம் என் கூட பேசினவங்க யாரு?
அப்புறம் பூஜையே இன்னைக்கு இல்லையாமே என்ற வெற்றிவேலின் கேள்வி கண்மணியை தாக்க அவள் பதிலேதும் சொல்லாமல் தலை குனிந்தவாறு கண்ணீரை வெளியிட்டாள். உண்மையை சொல்லு, எங்க போன என்று மிருகத்தனமாக கத்தினான் வெற்றிவேல். அப்பா என்று அழைத்தது காவியாவின் குரல். குழந்தைகள் விருதையும் காசோலையும் தந்தையின் கேள்விகளுக்கு பதிலாக வைத்தனர். கண்மணி நிகழ்வை பற்றி விளக்க இப்போது கண்ணீர் வெற்றிவேலை தொற்றிக் கொண்டது. குழந்தைகளின் கண்களிலும் பளபளத்தன. ஆனால் இவை ஆனந்த கண்ணீர். இவள்தான் இல்லத்தரசி.